காக்கும் கூட்டணி. ஹர் ஹர் மோடி, ஹர் ஹர் மோடி, ஹமாரா மோடி, ஹமேசா மோடி. நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம். ஏரி காத்த ராமரிடத்தில் தமிழனை காக்க, தமிழனை மீட்க நர்மதை நதிக்கரையின் நாயகன், உலகம் வல்லரசாக வேண்டும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் தலைவர், குஜராத் மாநிலம் கண்டெடுத்த நல்முத்து, மூன்று முறை குஜராத் மாநிலத்துடைய முதலமைச்சர், மூன்றாவது முறை இந்திய தேசத்தினுடைய பிரதம அமைச்சர், மூன்றாவது முறை மட்டுமல்ல முப்பது முறையும் இவர்தான் பிரதம அமைச்சர். நாடு செழிக்க நல்லாட்சி மலர, நாடு செழிக்க நல்லாட்சி மலர தமிழகத்தில் தேசிய கூட்டணியை உருவாக்கி இங்கு வருகை தந்திருக்கின்ற பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்குரிய நரேந்திர மோடி அவர்கள் வணக்கம். தமிழக தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் பழனிசாமி அவர்களே, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மதிப்புக்குரிய டிடிவி தினகரன் அவர்களே, தமிழ் மாநில காங்கிரசினுடைய தலைவர் ஐயா ஜி கே வாசன் அவர்களே, பாரிவேந்தர் கட்சியினுடைய தலைவர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய பாரிவேந்தர் அவர்களே, நீதி கட்சியினுடைய தலைவர் அண்ணன் ஏ சி சண்முகம் அவர்களே, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் அன்புக்குரிய அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிற தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தலைவர் அன்புக்குரிய தம்பி திருமாறன் அவர்களே, உழவர் உழைப்பாளர் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் செல்லமுத்து அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற கொங்கு நாடு மக்கள் கட்சி அண்ணன் என் ஆர் தளவான அவர்களுடைய கட்சி மற்றும் நீதி கட்சி, கொங்கு நாடு கட்சி, இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர் அனைவரையும் இந்த மண்டபத்தின் சார்பாக, மாநாட்டு மக்களின் சார்பாக, இது பொதுக்கூட்டம் அல்ல, இது ஒரு மாநாடு, இது பொதுக்கூட்டம் அல்ல, இது ஒரு மாநாடு. இங்கே கூட்டம் சென்னை சட்டமன்றத்திலே இன்று பெரிய பதட்டம், சென்னை சட்டமன்றத்திலே பெரிய பதட்டம். இங்கே கூடுகிற கூட்டம் அவருடைய ஆட்டத்தை முடிப்பதற்கான கூட்டம் இன்றைக்கு மதுராந்தகத்திலே கூடியிருக்கிறோம் என்பதை சொல்லிக்கொண்டு, இந்த நேரத்தில் மனம் வீசுகின்ற மலர்கள் பல இருக்கும். சல பல செடியில் பூத்த மனம் வீசுகின்ற மலர்கள் ஒரு மாலை போல் இறைவனிடம் சேரும். ஆக மனம் வீசுகின்ற தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கட்சியினுடைய தலைவர்களாக இன்றைக்கு ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். இன்றைக்கு வானமே வாழ்த்தி கொண்டிருக்கிறது.
இன்றைக்கு இந்த மாநாட்டு பந்தலை வானமே வாழ்த்து கொண்டிருக்கிறது. சூரியன் எங்குமே இல்லை, சூரியன் மறைந்து போனது. மோடி அவர்கள் சென்னைக்கு வருகிறார்கள், சூரியன் மறைந்து போனது. தேசிய ஜனநாயக கூட்டம் இங்கே நடைபெறுகிறது, சூரியன் இல்லவே இல்லை. இந்த இயக்கம் மாபெரும் இயக்கம். ஜனசங்கம் காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட பாரதிய ஜனதா கட்சி. இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்து மறைந்த ஒப்பற்ற தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய இயக்கம் அண்ணா திமுக. கூட்டாளிகளின் பாட்டாளிகளில் ஒருவராக இன்று நம்மோடு பகை இருந்தாலும் நாங்கள் பகையல்ல பங்காளிகள் என்று சொல்லுகின்ற அண்ணன் டிடிவி தினகரன் உள்ளிட்ட அனைவரையும் வருக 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 என வரவேற்று அனைவரும் ஒன்றுபட்டு ஒன்றுபடுவோம், கூடுவோம், வெல்வோம். ஒருவேளை நிச்சயமாக ஆட்சி மாற்றம் உறுதி, ஆட்சி மாற்றம் உறுதி நூற்றுக்கு நூறு. அதற்கான வேலைகளை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் அண்ணன் எடப்பாடி அவர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள், செய்து கொண்டே இருக்கிறார்கள். நாம் என்ன செய்ய வேண்டும்? இன்றிலிருந்து இன்றிலிருந்து இந்த சமயத்திலிருந்து அனைவரும் ஒன்றுபட்டு ஒன்றுபட்டு உழைத்து நாம் வெற்றி காண வேண்டும், தேசிய ஜனநாயக ஆட்சி மலர வேண்டும் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்ற முடியவில்லை, சனாதன தர்மத்தை அழிப்போம் என்று சொல்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் முடிவு கட்டுகின்ற நாளாக, மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சிக்கு முடிவு கட்டுகின்ற நாளாக, உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக்க வேண்டும் என்பதுதான் நோக்கம். மக்களுக்கு மீது எந்த அக்கறையும் இல்லை. மக்கள் மீது அக்கறை கொண்ட தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் தமிழகத்திற்கு தந்திருக்கிறார்கள். பதினோரு வந்தே பாரத் ரயில்கள் தமிழகத்திற்கு தந்திருக்கிறார்கள்.